எந்த தோட்டத்திலையும் எடுக்காதீங்கன்றாங்க. நாங்கள் எப்படி போய்க்கிறது சொல்லுங்க. ம் கிணத்துல தண்ணி இல்லை. இது இதுதான் கொஞ்சம் தண்ணி இதுவாக இருக்குது. எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணுறீங்க? இது மாதிரிலாம் செய்யாதீங்க. எந்த எந்த வியாபாரி வந்தாலும் இது ஊசி போட்டிருக்குன்னா எத்தனை காயில் நாங்கள் ஊசி போடுவோம் சொல்லுங்க. ஆ ஒரு ஒரு தோட்டம் எவ்வளோ காய் இருக்குது அதுலையே போடுவாங்க. அதெல்லாம் ஓணும்னே சொல்லி வச்சுக்கிறாங்க. அவங்களாம் ஒரு தூளியும் நல்லா இருக்க மாட்டாங்க. அநியாயமாக திட்டுறாங்க, அநியாயமாக சொல்லி வச்சுக்கிறாங்க. இது எப்போ தான் நாங்களாம் அந்த காயை அறுத்து வியாபாரம் ஆகிறது? குடும்பம் இல்லை, இதே காவலாக கிடக்குறோம்.
ஆமாம், உங்கள் பேர் என்னம்மா?
மலர்.
உங்கள் நிலம் தான் இது?
இது எங்கள் நிலம்தான்.
ஓகே, சரி சரிம்மா.
ம்
இப்போ என்ன சொல்ல வரீங்க? இப்போ இவ்வளோ சொல்லிட்டீங்க.
ம் எதுனா ஒரு இது போட சொல்லுங்க.
இப்போ இப்போ அரசாங்கம் வந்து உங்களுக்கு எதனா பண்ணணும்.
ம் ம் எதுனா போடணும். எப்படி போய்க்கிறது?
ம் ம்.
இதே மாதிரி தோட்டம் தோட்டமாக அப்படியே நிற்கிதுன்னா எப்படி போய்க்கிறது?